அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து இட்லி பொடி செய்கிறதுக்காக திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ணுவோம், வெயிட் லாஸுக்கான இட்லி பொடி. அதனால் அது மாதிரி உள்ள பொருட்கள்லாம் சேர்த்துருக்கோம். கொள்ளு, ஆளி விதை எல்லாமே. இதில் வந்து உளுந்து வந்து நூற்றம்பது கிராம்கிட்ட சேர்த்துருக்கோம். இரநூறு கிராமே இருக்கும். கொள்ளு வந்து நூற்றம்பது கிராம், ஆளி விதை வந்து நூறு கிராம் தான். இது வந்து ஒரு நூறு கிராம் இது காஞ்ச மிளகா, ஒரு ஐம்பது கிராம் பூண்டு, அவ்வளோதான். இதோட பெருங்காயம், உப்பு இது மட்டும் சேர்த்துக்கறணும். இது எல்லாம் வறுத்துட்டு இனி வந்து நம்ம பொடி செய்ய வேண்டியதான். அதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ வந்து இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக எண்ணெயை ஊற்றிட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு உளுந்தை வறுத்து எடுத்துக்கிடுவோம். புரியுதா? இப்போ வந்து உளுந்தை நல்லா வறுத்துக்கிடுவோம். இப்போ வந்து நல்லாவே வ வறுத்துருச்சு உளுந்து. நல்ல ஒரு வாசமாகவும் இருக்குது, நல்ல கலரும் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அடுத்தடுத்த திங்ஸை வறுக்க ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து கொள்ளை போட்டு வறுத்துக்கரலாம். இதுக்கு லைட்டாக வந்து எண்ணெயை போட்டுட்டு இதையும் நல்லா மணம் வர்ற வரைக்கும் செவக்க வறுத்துக்கரலாம். இப்போ பாருங்கள், கொள்ளு வந்து நல்லாவே வதங்கிருச்சு. நல்லா ஒரு சவுண்டு வருது, ஸ்மெல்லும் நல்லா நல்லா வாசமாக இருக்குது. இப்போ இதையும் நம்ம எடுத்து வேறு பாத்திரத்தில் ம இனி வந்து ஆளி விதை போட போகிறோம். இது வந்து உடனே நல்லா பொரிய ஆரம்பிச்சிரும். அதனால் இது நல்லா சீக்கிரமாகவே ரெடி ஆயிடும். சவுண்டு கேட்குதா? இந்த மாதிரி வந்துச்சுனாலே அது பொரிஞ்சிட்ருக்கு. இதுக்கு எண்ணெயெல்லாம் தேவையில்லை. ஆளி விதை வந்து ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு எல்லாமே ரொம்ப நல்லது. அதனால் ஆளி விதை வந்து நீங்கள் இட்லி பொடியில் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சவுண்டு வரும் ஆளி விதை பொரியும் போது. அதுக்கப்புறம் அது பொரிஞ்சிரும். இப்போ வந்து மிளகாயை ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த மிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் இந்த அளவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் ரொம்ப தேவை அப்படின்னா நீங்கள் வந்து நிறையா சேர்த்துக்கங்க. இந்த அளவு போதும் எங்களுக்கு, அதனால் இந்த அளவு சேர்த்துருக்கேன். மிளகா நல்லாவே வறுந்துருச்சு, நல்லா வறுபட்டுருச்சு. நீ இதை எடுத்து வச்சுட்டு கருவேப்பிலையை வறுத்து பூண்டு வந்து ரொம்ப வறுக்க வேணாம், லைட்டாக சூடு மட்டும் காட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாம் வறுத்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து இந்த அளவுக்கு உப்பு எடுத்து வச்சுக்கலாம். தேவைப்பட்டால் அதுக்கு மேலேயும் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சம் பெருங்காய பொடி அதையும் எடுத்து நம்ம அரைக்கும் போது யூஸ் பண்ணிக்கிறலாம். அதுவும் இருக்கட்டும். இது கொஞ்சம் இப்போ சூடாக இருக்குது. இதை நல்லா ஆற வச்சுட்டு அரைக்கலாம். சூடோடு அரைச்சோம்னா ஒரு மாதிரி எண்ணெய் கசிஞ்சிக்கிட்டு அவ்வளோவா நல்லா வராது. அதனால் நல்லா ஆற பாருங்கள். பொடி இப்போ வந்து பொடி எல்லாத்தையுமே அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப நல்லாவும் வாசமாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஏன்னா ஆளி விதை வந்து ரொம்ப நல்லது. அதனால் அதையும் சேர்த்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதை வந்து நம்ம இட்லியில் போட்டு, மினி இட்லியில் போட்டு அதை எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இப்போ வந்து பாத்திரத்தை நல்லா சூடு பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் போட்டுப்போம். அப்போ கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா நல்லெண்ணெய் போட்டுக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் அதனால் நான் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கிறேன். இப்போ வந்து இதில் பொடியை தூவிக்கலாம். இல்லை தேவைப்படுற அளவுக்கு பொடி, தேவைப்படுற அளவுக்கு எண்ணெய் எல்லாமே போட்டுக்கலாம். போட்டு நல்லா வறுத்து இந்த மினி இட்லி வந்து பொடி போட்டு ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப நல்லது. அதனால் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.